2a by 2. So, 2, 2 cancel do, 2 so, last time, 2 2 16 sin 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 8a plus a, என்னது so, 9a plus sin 7a, செவன்டி மைனஸ் சைன் இப்போ இது நமக்கு sin சி மைனஸ் சைன் டி ஃபார்முலா அப்படி இருக்கு ஈக்குவல் 2 பை டூ சைன் சி மைனஸ் டி பை டூ ஸோ ஒவ்வொரு சமுக்கும் ஃபார்முலா எடுத்துருந்தீங்கன்னா ஃபார்முலாவுக்கும் தனியா என்ன செஞ்சிருப்பாங்க மார்க் வச்சிருப்பாங்க சி ஈக்குவல் டு செவன் டிட்டா டி ஈக்குவல் டு ஃபோர் டிட்டா sin சைன் theta டிட்டா மைனஸ் சைன் ஃபோர் equal to 2 cos 7 theta plus 4 theta by 2 sin 7 theta minus 4 theta by 2 equal to 2 cos 11 theta by 2 sin 3 theta by 2. So this is our final answer.

सी प्लस डी बाय टू कॉस सी माइनस डी बाय टू सो सी इक्वल टू एट ए डी इक्वल टू ट्वेल्व ए कॉस एट ए प्लस कॉस ट्वेल्व ए इक्वल टू टू कॉस एट ए प्लस ट्वेल्व ए बाय टू कॉस एट ए माइनस ट्वेल्व ए बाय 2 cos 20a by 2 cos minus 4a by 2 இப்போ இங்க 2 20 cancel பண்ணோனா 10 இங்க நமக்கு 2 तो लास्ट आर टू कॉस टेन 2a.

இப்போ இங்கே பெருக்கல் இருக்கா சோ இதை நம்ம என்ன செஞ்சு சாரி கூட்டல் இருக்கா இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம் பெருக்கல் வடிவுக்கு மாற்றிருக்கோம் அதனால தான் சம் என்ன கொடுத்துருக்காங்க பெருக்கல் வடிவில மாத்தி எழுதணும் ஸோ கூட்டல் மட்டும் இல்ல இப்ப இங்க சம்ல மைனஸ் இருந்திருக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம் இந்த பெருக்கல் வடிவுக்கு மாத்திருக்கோம்